இந்த மாலை நேரத்திலும் இந்த இரவு நேரத்திலும் நாம் தியானிக்கூடிய எடுத்துக்கொண்ட வசனம் 1 சாமுவேலின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 25வது.
தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான். அப்படியே தாவீது தன் வழியே போனான். சவுலும் தன் ஸ்தானத்திற்கு திரும்பினான். ஆமென்.
இன்று நாள் நாம் இந்த வசனத்திலிருந்து சவுல் தாவீதை நோக்கி சொன்ன வார்த்தை, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். இந்த அதிகாரத்தை முதலிருந்து வாசித்து பார்த்தால் சவுல் தாவீதை எந்த இடத்தில் இருக்கிறார் என்ற அவன் அறிந்து கொண்டு 3000 பேரை கொண்டு அந்த இடத்துல கேம்ப் போடுறான். ஒரு மனிதனை பிடிப்பதற்கு முழு பட்டாளத்தையும் கொண்டான் 3000 பேரை இறக்கி அந்த இடத்திலே அவன் சுற்றி இருக்கின்றான். ஆனால் தாவீது அந்த இடத்திற்கு அவன் வந்திருக்கிறான் என்று அறிந்தவுடன் இரவு நேரத்திலே அங்கு நாம் கடந்து செல்கிறதை பார்க்கின்றோம். சவுல் தாவீதை வேட்டையாட வந்தவன். வேட்டையாட வந்த சவுல் தாவீதை நோக்கி ஆசீர்வாதமான கூறின வார்த்தைகள், அதற்கு நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், மென்மேலும் பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நம்மை கெடுக்க வேண்டும், நம்மை கவிழ்க்க வேண்டும், நம் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறவர்கள் நம்மளை ஆசீர்வாதிக்க வேண்டும், ஆசீர்வாதமான வார்த்தைகளை கூற வேண்டும். அதுக்கு தாவீதிடம் காணப்பட்ட நல்ல குணங்கள் நாம் இந்த அதிகாரத்திலே வாசிக்கும் போது 7வது வசனத்தை நாம் வாசித்தோம் என்றால், அங்கே சவுல் ரதங்களில் இருக்கிற இடத்திலே படுத்து நித்திரை பண்ணினான். அவனுக்கு அவன் அயர்ந்த நித்திரையை தேவனாய கர்த்தர் அவனுக்கு வர வைக்கின்றான். ஆனால் அதே இடத்திற்கு தாவீதும் அவன் கூட அபிசாயும் கடந்து போகின்றதை பார்க்கின்றோம். பார்க்கும்போது அந்த இடத்திலே போயிருந்து அங்கே ஈட்டியும் தண்ணீர் செம்பையும் எடுக்கின்றதை பார்க்கின்றோம். ஆனால் அபிசாய் சொல்லுகின்றார், ஐயா, ஆண்டவர் உன் கையில இவரை ஒப்பு கொடுத்திருக்கார், ஒரே குத்து கொன்றலாம். ஆனால் தாவீது சொன்ன ஒரு வார்த்தை, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல் என் கையை போட மாட்டேன். ஒன்று அவர் காலத்திற்கு வந்து மரிக்க வேண்டும், இல்லை யுத்தத்தில் போய் அவரை தானாக மரிக்கட்டும், ஆனா நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன். இன்றைக்கு பழிவாங்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு கொடுக்கப்பட்டால் சரியா நினைச்சிட்டே இருந்தேன், எப்படா மாட்டுவேன்னு நினைச்சேன். வா வா உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சரியா மாட்டினா, எனக்கு விரோதமா என்னென்ன காரியம் பண்ணுனா, இதை பேசின பேச்சு என்ன, ஆடின ஆட்டம் என்ன, செஞ்ச காரியம் என்ன, சரியா இவனுக்கு தேவைதான் என்று சொல்லி கைகொட்டி சிரிக்கின்ற காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். ஆனால் தாவீது அதை செய்யவில்லை. அவன் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை நான் கையை போட மாட்டேன். அநேக இடங்கள்ல ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக பேசுவதையும் ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக வாட்ஸ்அப் யூடியூப்ல எழுதுகின்றதையும் பார்க்கின்றோம். நான் ரசிக்கப்பட்ட புதுசுல மதுரையில அண்ணா நகர்ல இருக்கும்போது மனேசன் ஒரு அண்ணன் இருந்தார். அவர் ஒரு ஜெப வீரன். 24 ஹவர்ஸும் அண்ணா நகர்ல ஹவுசிங் போர்டு காலனியில அங்க தங்கி இருக்கும் போது ஜெபித்து கொண்டே இருப்பார். அப்ப அவரு காரியம் சொல்லுவார், ஒருவரை நீங்கள் குற்றவாளி என்று நீங்கள் தீர்த்தால் அவர் அந்த பக்கம் போனவுடன் தேவன்கிட்ட மனம் திரும்பி ஒப்புரவானவுடன் நீங்கள் குற்றவாளியாக மாற்றப்படுகின்றீர்கள். அதனால அவர் செஞ்சதுக்கு ஆண்டவர் அவர்கிட்ட கேட்டுக்கிடுவார். அதனால் நாம் அந்த கணக்கை என்னது பார்க்க வேண்டும். எனக்கு நன்றாக தெரியும், உத்தமபாளையம் பக்கத்துல கோம்பை என்ற ஒரு இடம் உண்டு. அந்த கோம்பையில ஒரு சிஎஸ்ஐ சர்ச் உண்டு. அந்த சர்ச்சில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதை ஆல்டர் பண்ணிட்டாங்க. ஒரு இந்து கலசம் இருக்கும். இந்து கோயிலோட அந்த மேல அந்த கும்பா அபிஷேக கலசம் இருக்கும். 60 அடி ரோடுல பக்கத்துல வந்து தேர் நிற்கும். அந்த ஆலயம் உருவானதுடைய சம்பவ பின்னணி என்னவென்றால், களக்காட்டில இருந்து ஒரு குரூப் அங்க வருகின்றார்கள் வேலை செய்வதற்காக. அவர்கள் ஒரு இந்து ஆலயத்தை வைத்து அங்கு வணங்குகின்றார்கள். ஒரு 70-80 வருடங்களுக்கு முன்பதாக தேனி மாவட்டத்துல கால்ரா வியாதி வரும். வந்தால் தூக்கி கொண்டு போய் போடுகின்றவர்களும் இறந்து விடுவார்கள். அந்த நேரத்துல ஒரு வெள்ளைக்கார மிஷினரி அந்த கோம்பைக்கு வந்திருந்தார். வந்தபோது அப்போ அந்த மக்களிடம் சேலஞ்சு பண்றார், நான் இந்த பகுதியில ஜெபிக்கின்றேன், இந்த பகுதி முழுவதும் கால்ரா பரவவில்லை என்றால் இந்த இந்து ஆலயத்தை மாற்றிவிட்டு கிறிஸ்தவர்களாக நீங்க எல்லாரும் மாற வேண்டும், இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஆனா உண்மையில அவங்க கிறிஸ்தவங்க தான் மாறினாங்க.
பட் ஆனா நடந்தது என்ன, அந்த ஒரு அவர் எந்தெந்த பகுதியெல்லாம் ஜெபித்து விட்டு வந்தாரோ அந்தந்த பகுதியில் மாத்திரம் கால்ரா வியாதியை வரவில்லை. அதனால் அவர்கள் அங்கிருந்த விக்கிரகங்களை எடுத்து விட்டு அந்த குடும்பங்கள் ஒரு சுமார் ஒரு 60 70 80 மேல் இருக்கும் குடும்பங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். ஆனா குணாதிசயங்கள் மாறவில்லை. குணாதிசயங்கள்னா போதகர் வந்தா போதகரையும் உள்ள சபையில வச்சு அடிப்பாங்க. எப்படி இருக்குன்னு பாத்துக்கிட்டுங்க. எதற்காகனா தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல் கையை போடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறீங்க. அப்படி அதனுடைய விளைவு நான் அந்த பகுதியில் இருக்கும்போது பார்த்தேன். பிள்ளைகள் மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்திருக்கும் போது மற்றவர்கள் சொன்னது, கடந்த நாட்களிலே போதகரை இவர்கள் படுத்தின பாடு இந்த குடும்பத்தார்கள், கர்த்தர் அதன் நிமித்தம் வைத்த சாபம். ஒருவேளை தாவீது சொன்னான், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல் கையை போடவில்லை. ஆனாலும் அவருக்கு தெரியும் அவருடைய இடத்து தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தான். ஆனால் பட் அங்கு பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்றாலும் அவர் மேல் என் கனியை போட மாட்டேன். எவ்வளவு ஒரு நல்ல குணம். ஆனால் காலை நேரத்திலே அவன் காலை நேரத்தில் கூப்பிடுகின்றான், அவங்களோட படை தளபதியை கூப்பிடுகின்றான். இரவு நேரத்தில் உங்கள் ராஜாவை நீங்க தான் காவல் காக்கிறா, பாருங்கள் ஈட்டியும் செம்பும் என் கையில இருக்கு. இது கேட்டவுடன் சவுல் சொல்றான், என் மகனே தாவீதே என்று கூப்பிடுகிறான். ஆனால் தாவீது கேட்கின்றான், மலைகளிலே ஒரு கௌதாரியை வேட்டையாடுகிறது போல இஸ்ரவேல் ராஜா ஒரு தெள்ளு பூச்சியை தேடுவதேனோ, தேட வந்தீரோ? கௌதாரிக்கு ஒரு கண்ணி வச்சிருப்பாங்க. கண்ணி வச்சாலும் அது மாட்டிக்கும். தெள்ளு பூச்சின்னு சொன்னா அவங்க வீடு எல்லாம் கோழி வளர்த்துருப்பாங்க. இப்பதான் கோழி எல்லாம் ஓச்சிட்டாங்க. அதுல இருந்து வரக்கூடிய ஒரு சின்ன பூச்சி ஒரு அடி அடிச்சா அது ஒரே நசுக்கு நசுக்கு. ஆனா அப்பேற்பட்ட என்ன நீர் என்னை வேட்டையாடுகிறது போல வேட்டையாட வந்தீரா, தேட வந்தீரான்னு. எனக்கு இதை சொல்லும் போது ஒரு சம்பவம் ஞாபகத்திற்கு வருகின்றது. ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்பதாக வீரப்பன் என்பவர் ஒருவர் இருந்தார், மீசக்காரர். கர்நாடகா தமிழ்நாடு எல்லையை ஃபாரஸ்ட் ரெண்டு ஸ்டேட்டையும் கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டிட்டு அந்த வீரப்பனை ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சாங்க. அப்போ ஒரு முறை அவர் வீரப்பன் பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், ஒரு போலீஸ் டீம் அது வழியா போயிட்டு இருக்குமா, அவர் மலை இடுக்குள்ளதான் இருப்பாராம், பிடிக்க முடியலையா.
கஷ்டப்பட்டு வேற முடிச்சாங்க, அது வேற. ஆனால் ஒரு தீவிரவாதியை தேடுவது போல் ஒரு மனிதனை பிடிப்பு, தாவீது என்ற ஒரு மனிதனை பிடிப்பதற்கு 3000 பேரை கொண்டு வந்திருந்தார். எத்தனாயிரம் பேருங்க? 3000 பேர். நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஒரு டீமை இறக்கி அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்கின்றார். காரணம், ஆண்டவருக்கு இருதயத்துக்கு ஏற்ற மனிதனா தாவீது இருந்ததனால். அங்கே யாரு அவனை கொல்ல வேண்டும் என்று வந்த மனிதர், அவனை வேட்டையாட வந்த மனிதர், அவர் சொன்ன ஆசீர்வாதமான வார்த்தைகள் தான் இது. கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, இந்த நாளிலும் நமக்கு விரோதமாக எழும்பினவர்கள் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். நம்மை பார்த்து அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டும். காரணம், இங்கே சொல்கிறார் தாவீது, அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, சொந்த அப்ப மகனை என்ன விரட்டு விரட்டுங்கிற இங்க சொல்றான், என் குமாரன் என்று உரிமையோடு சொல்லிட்டு நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். இந்த வருஷத்தினுடைய கடைசி நாள்ல வந்திருக்கின்றோம். இன்னும் ஒரு 2 வாரங்கள்ல இந்த 2024 கடந்து போக போகின்றது. இந்த ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் நமக்கு உரித்ததாக மாற வேண்டும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். சாதாரணமான காரியங்கள்லாம் செய்ய மாட்டார், பெரிய காரியங்களை செய்யக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். பெரிய காரியங்கள் என்று சொல்லும் போது வில்லியம் கேரி சொல்வார், கிறிஸ்துவுக்காக பெரிய காரியங்களை எதிர்ப்பார். பெரிய காரியங்களை செய்யக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். ஜார்ஜ் முல்லர் என்பவர் தேவனுடைய மனுஷன், சுமார் 3000 குழந்தைகளை விசுவாசத்துடன் வளர்த்து வந்தார். இன்னைக்கு எங்களுடைய பேட்ச் டைம்ல வீடுகள்ல 4 டிக்கெட் 5 டிக்கெட் இருந்துச்சு, 5 டிக்கெட் இருந்துச்சு. ஒரு நாள் என்னுடைய நண்பரிடம் பேசும்போது அவர் சொன்னார், நம்முடைய செட்டு தான் சகல விதத்திலையும் கொடுத்து வைத்தது. காரணம் என்னவென்றால், நாம் படித்தது மண்ணெண்ணெய் விளக்கு வைத்து படித்தோம், எலக்ட்ரிசிட்டி வந்தது, கடைசியில செல்போன்ல இருந்து எல்லாம் வந்து விட்டது. 4-5 பிள்ளைகளோடு வளர்ந்தோம். ஆனா இப்பொழுதோ இருப்பதே ஒண்ணு, அதுவும் என்ன, நாமே குழந்தைகள் வர்ற நாள்ல நமக்கு ஏன் குழந்தைகள் என்ற காரியம்.
நாம் ஜார்ஜ் முல்லர் 3000 குழந்தைகளை வைத்து வளர்த்தார். ஒரு குழந்தை இல்லை, இரு குழந்தை இல்லை. ஒரு நாள் அவர் யாரிடம் போய் உதவி கேட்பது கிடையாது, விசுவாசத்தினால் வளர்த்தார். ஒரு நாள் காலை நேரத்தில் 3000 குழந்தைகளுக்கு சாப்பாடு இல்லை. 7:30 மணி ஆச்சு. புக்கு வந்து சொன்னா, ஒண்ணுமே சாப்பிடுறதுக்கு போடுறதுக்கு ஒண்ணும் இல்லையான்னா முழங்கால் போடுன்னாரு. 7:45க்கு வார்டன் சொன்னார், அவரையும் முழங்கால் போட வைத்தார். 8 மணிக்கு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும். இவங்கள் முழங்காலில் நின்று ஜெபிக்கும் போது கர்த்தர் அற்புதம் செய்தார். அந்த இடத்திற்கு திருமணத்திற்காக எடுத்துக்கொண்டு போன ஒரு லாரியில சாப்பாடு அந்த இடத்துல வந்தவுடன் லாரி பிரேக் டவுன் ஆனது. காலை உணவுக்காக கடந்து செல்லும் போது லாரியை சீர் பண்ணி எடுத்துக்கணும் 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும் என்று சொன்னார். உணவுகள் கெட்டு போய்விடும். அருகாமையில் இருக்கிற கேட்டார், இந்த உணவுகளை நான் என்ன செய்ய வேண்டும்? அப்பொழுதுதான் அவர்கள் சொன்னார்களாம், நீங்க பக்கத்துல கேட்டை திறந்து பாருங்க, அங்க ஒரு ஹாஸ்டல் இருக்கு, இந்த உணவுகளை எல்லாம் அந்த ஹாஸ்டலுக்கு கொண்டு போய் சேர்த்து. அவர்கள் அப்படியே ஹாஸ்டலுக்கு எல்லா உணவுகளையும் 8 மணிக்கு இவர் சொன்னார், பெல்லடிங்கள், உணவு தானாக வரும் என்று. பெல்லடிக்கின்றார்கள், கல்யாண வீட்டு விருந்து தானாக வந்தது. ஒருவேளை நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாம் மாற வேண்டும். அவர் சொல்கிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர், நீ பெரிய காரியங்களை செய்வாய். பெரிய காரியங்களை செய்யக்கூடிய மக்களாக எந்த மக்கள் நம்மை அழிக்க நினைக்கின்றார்களோ, எந்த மக்கள் நம்மை ஒடுக்க நினைக்கின்றார்களோ, அவர்கள் நம்மை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற வேண்டும். இதை சொன்னவுடன் இதை நாம் வேதாகமத்திலிருந்து 2 சம்பவங்களை சுட்டி காட்டி என்னுடைய நேரத்தை நான் முடிக்க ஆசைப்படுகின்றேன். ஒன்று, யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆண் குழந்தைகள் அனைத்தும் கொல்லப்பட வேண்டும், அதுதான் சட்டம். ஆனால் மோசேயை கொல்வதற்கு மனம் இல்லாமல் நாணல் பெட்டியில் கொண்டு போய் ராணி குளிக்கிற இடத்துல விட்ட போது அந்த ராணி அந்த குழந்தையுடைய அழகை கண்டு சட்டம் போட்டது கொல்லப்பட வேண்டும், ஆனால் எடுத்து வளர்க்க அவர் ஆசைப்பட்டார். ஆனால் மோசேயுடைய தங்கையோ அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த தாய் ஒரு பால் கொடுக்கின்ற தாயை கொண்டு வரட்டுமா, கொண்டு வா என்றவுடன் அந்த தாயை கொண்டு வந்து அதுல ஒரு வார்த்தை வரும், இந்த குழந்தையை எனக்காக வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் தருவேன்.
பாருங்க, அழிக்க நினைத்தவர்கள் அந்த குழந்தைக்கு நீ இந்த குழந்தையை எனக்கா வளர்த்திருப்பான். அந்த வீட்டுல அப்போ அதுக்கான சம்பளம் மாத்திரமல்ல, சர்வமானியமும் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப அங்க ராணுவ வீரர்கள் வந்து அது தேவைகள் எல்லாம் செய்து விட்டு தான் சென்றிருக்கும். அழிக்க நினைத்தவர்கள் அந்த குழந்தையை வளர்த்தார்கள். அந்த குழந்தை மோசே அங்கே வந்ததை நாம் அறிகின்றோம். ஒருவேளை கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, ஒரு வசனம் சொல்லுகின்றது, ஒருவன் வழியில் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவன் சத்துருக்களும் அவனோடு கூட சமாதானமாக முடிச்சு. நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமானவைகளா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுக்கு சமாதானமாக முடிச்சுக்கிறார். அதனால் நம்முடைய வழிகளை நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் நமக்கு விரோதமாய் எழும்பினவர்களையும் கர்த்தர் நம் பக்கத்தில் என்னது திருப்ப முடியும். அது உண்மையான வார்த்தையும் கூட. இங்கு நாம் பார்க்கின்றோம், எஸ்தரின் புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரத்தை வாசித்தோம் என்றால் அங்கே ராஜாவுக்கு ராத்திரி நேரத்திலே நித்திரையை வராதபடி கர்த்தர் செய்கிறார். இப்பெல்லாம் தூக்கம் வரலன்னா வாட்ஸ்அப் எடுத்து நோண்டி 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 பார்த்து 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 கை வரல. அதான் சொல்றாங்க. அப்ப வர்ற நல்ல ஒரு கட்டவருக்கு ஒரு வியாதி வந்திருப்பான். அப்படியே தள்ளி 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 கட்டவர்கள் மாத்திரம் தனியா ஆடிட்டு இருப்போம். ஒரு நாள் காமெடியில போட்டு. அது இந்த காலம். அப்பொழுது ராஜா அங்க உள்ள சுருள் புஸ்தகத்திலே எழுதியிருக்கிறதை எடுத்து வாசிக்க சொல்றார். அங்கே காரணம், அங்கே யூதருடைய அழிவை நிர்ணயித்திருந்த ஆமான், அந்த ஆமானை அங்கே இருந்து அவனுக்கு ஆமானுக்காண்டி ஆமான் செய்கின்ற காரியத்தை அவனை தடுக்கவும், அங்கே ஒரு உண்மையாக உழைத்த மனிதனுக்கு மீண்டும் ரிவார்டு கொடுப்பதற்காக ஆண்டவர் அங்கே கிரியை செய்கின்றார். அங்கே அவன் எடுத்து வாசிக்கும் போது மொர்தெகாய் செய்த காரியம், ராஜாவுடைய உயிரை காப்பாற்றின காரியம் அங்கே அவருக்கு புஸ்தகத்தில் தோல் சுருளை எழுதி வைக்கப்பட்டது. அந்த நேரத்துல தான் கேட்கின்றார், இந்த மனிதனுக்கு நாம் ஏதாவது காரியங்கள் செய்திருக்கின்றோமா? ஐயா, ஒண்ணுமே செய்யல. அப்பொழுதுதான் ஆமான் வெளியே நிற்கின்றார் முற்றத்திலே. ஆமான் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானம். இப்போ உதாரணமா தமிழ்நாட்டுல சிஎம் இருக்காருன்னா சிஎம்க்கு ரெண்டாவது ரவுண்ட்ல வருவாங்க ஒரு சில பெரிய மந்திரிகள் உண்டு. அந்த மாதிரி அரண்மனையிலே வந்து நிற்கின்றார். அப்பொழுதுதான் கேட்கின்றார், ராஜா கணம் பண்ணுகிற மனுஷனுக்கு என்னையா செய்யணும்? அவன் பார்த்தான், என்ன தவிர ராஜா வேற யாரு கணம் பண்ண நினைப்பார்?
அதனால அவன் ஒரு லிஸ்டே போட்டு கொடுத்துறான். ராஜாவை நோக்கி சொல்லுகின்றான், ராஜா உடுத்துகிற ராஜ வஸ்திரம், ராஜா ஏறுற குதிரை சிரசு மேல தரிக்கப்பட்டு ராஜ முடியும் கொண்டு வந்தப்பட்டு ராஜ குதிரையும் அவனுடைய பிரதானிகள்ல ஒருவன் கொடுத்து ராஜா கணம் பண்ற மனுஷனுக்கு இவ்வாறாக செய்யப்பட வேண்டும் என்று அவன் சொல்லுகிறான். ராஜா சொன்னாரு, ஐயோ இந்த முன்னால ஒருத்தன் சேரை போட்டு உட்கார்ந்த ஸ்டூலை போட்டு உட்கார்ந்துட்டான் பாரு, அதை எல்லாம் நீயே அலங்கரிச்சு அவனை நீயே கூட்டிட்டு போய் நீயே ரவுண்ட்ஸ்ல கொண்டு வந்து. இதுதான் கர்த்தர் செய்த அற்புதம். ஒருவேளை யாரு ஆமான் என்றால் மரணத்தை ஆயத்தப்படுத்துகின்றவன். தூக்கு தண்டனைக்கு தூக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டான். அடுத்த சட்டத்தை பாஸ் பண்ண உடனே மொத ஆளா மொர்தெகாய் தான் தூக்குல போடணும்னு அவன் என்னது அவன் வீட்டுல வச்சிருந்தான். ஆனா காரியம் மாறுதலாக முடிந்தது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த நாளிலும் நம்மை அழிக்க நினைக்கின்றவர்கள், நம்ம ஒழிக்க நினைக்கின்றவர்கள், நமக்கு விரோதமா எழும்புகின்ற மக்களை அவரை கொண்டே நமக்கு அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். தாவீதை விரட்டின சவுல் அவன் கூறின காரியம், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். இரண்டாவதாக பார்த்தோம், மோசே ஆண் குழந்தையெல்லாம் கொல்லப்பட வேண்டும். ஆனால் அந்த ஆண் குழந்தையிலையும் ஒரு ஆண் குழந்தையை எடுத்து அதை வளர்த்திடு, அது எனக்காகவும் வளர்த்திடு, அதற்குரிய சம்பளத்தை தந்து. எந்த மனிதன் அழிக்க நினைத்தானோ அவர்களிடமிருந்து சம்பளம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது, அவர் தாயிடம். மூன்றாவதாக நாம் எஸ்தரின் புஸ்தகத்திலே வாசிக்கும் போது ஆமான் யூத குலத்தை அழிக்க வேண்டும் என்று சத்துருவினால் திட்டம் தீட்டினான். காரணம், இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை தடுக்கும்படியாக இதுடன் இந்த கதையை முடித்து விட வேண்டும், உலகம் முழுவதும் இருக்க யூதர்களை அழிக்க வேண்டும். ஒரு மனிதன் அவனை கனப்படுத்தாதனால். ஆனால் ஏனென்றால் அவனுக்கு தெரியும், இவனுக்கு நான் இஸ்ரவேலின் தேவனாகிய தேவனாய் தவிர வேற யாருக்கும் அவனை கனத்தையும் இதையும் நான் கொடுக்க மாட்டேன். அவன் அந்த ஒரு வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தான். ஆனால் ராஜா கனம் பண்ணுகிற விஷயம் என்று சொல்லும் போது தன்னை தவிர வேற யாரும் ராஜா கனம் பண்ண மாட்டார் என்று நினைத்து யாரை இவன் அழிக்க நினைக்கின்றானோ அந்த மனிதனை அவனை கொண்டு கர்த்தர் அற்புதம் செய்தார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாய் எழும்பினவர்களை கொண்டு கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்ய முடியும். தெல்லுப்பூச்சியை போலவும் கௌதாரியை போல வேட்டையாட வந்தீரா என்று கேட்ட தாவீதை கடைசியில் சவுல் கூறின வார்த்தை, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், நின்மேலும் பலப்படுவாய். இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.